இறந்த இதயம் இல்லாமல் இதயமாற்று அறுவை சிகிச்சை உலகிலேயே முதன்முறையாக நடந்த அதிசயம். இதுவரை இதய மாற்று அறுவை சிகிச்சையில் தானம் செய்யப்பட்ட இதயத்தை நிறுத்தி ஐஸ் பாக்ஸில் வைத்து கொண்டு வந்து பொருத்துவார்கள். ஆனால் தைவானில் உள்ள National Taiwan University ஹாஸ்பிட்டல்ல புதுமை நடந்துள்ளது. நாற்பத்தொன்பது வயது பெண்ணுக்கு துடிப்போடு இருக்கும் இதயத்தை ஒரு நொடி கூட நிறுத்தாமல் மாற்று அறுவை சிகிச்சை செய்துள்ளனர். இதனால் இதய சேதம் ஏற்படும் அபாயம் பூஜ்ஜியமாகியுள்ளது. நம்ம தமிழ்நாட்டிலும் இதய மாற்று அறுவை சிகிச்சைகள் பல நடக்கிறது. ஆனால் அப்பா, அந்த இதயம் எவ்வளவு நேரம் ஐஸ் பாக்ஸில் இருக்கும் என்ற கேள்வி எல்லோருக்கும் இருக்கும். இனி அப்படி கேட்க வேண்டிய அவசியமில்லை. ஈக்மோ போன்ற தொழில்நுட்பத்தில் புதிய சாதனத்தை உருவாக்கி இதயம் தொடர்ந்து துடிக்கும்படி செய்துள்ளனர். இரண்டாவது அறுவை சிகிச்சையும் வெற்றி பெற்றுள்ளது. இந்த தொழில்நுட்பம் இந்தியாவுக்கு வந்தால் ஆயிரக்கணக்கான நோயாளிகளின் வாழ்க்கை மாறும். இதய தானம் இன்னும் எளிதாகும். நம் நாட்டு மருத்துவர்களுக்கு இது சாத்தியமா? உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். ஏதாவது உறவினருக்கு இதய பிரச்சனை இருந்தால் இந்த வீடியோவை அவர்களுக்கு அனுப்புங்கள்.